அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நான் மெதுவடையும் கூடவே நான் வந்து சுண்டலும் செஞ்சுருக்கேங்க. ரெண்டுக்கும் ரொம்ப மேட்சாக இருக்கும். வடையில் வந்து சுண்டலை நினச்சி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்போ வடை செஞ்சாலும் சுண்டல் செய்யாமல் இருக்க மாட்டேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். முதல் சுண்டல் செய்கிறது காமிச்சிடுறேன். முதல் நாள் நைட்டே நான் வந்து கொ கொண்டக்கடலை ஊற வச்சுட்டேங்க, சின்ன கொண்டக்கடலை. மறுநாள் காலைல தண்ணியை வடிகட்டிட்டு வேறு தண்ணியில் கொண்டக்கடலையை போட்டு நாலஞ்சு விசில் வச்சு நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். கொண்டக்கடலை நசுக்குனா அப்படியே நசுக்கணும், அந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் சாஃப்டாக இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ தாளிச்சிடலாம், சுண்டலை தாளிச்சிடலாம். இன்னொரு சட்டியில் நான் வந்து ஆயில் ஊற்றிருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறேன். வரமிளகா ஒன்று போட்டிருக்கிறேன். கடுகு நல்லா பொரியணுங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து வெள்ளை வெங்காயம் ஒன்று சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதை சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கட்டும் வெங்காயம். தக்காளி ஒன்று சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நான் கண்டிப்பாக வடை செஞ்சாக்கா சுண்டல் கண்டிப்பாக நான் செஞ்சுருவேங்க. பச்சை மிளகா ஒன்று வெட்டி போட்டிருக்கேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்கள் காரம் தேவைப்பட்டால் கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போடுறேன். எங்களுக்கு வடைக்கு தேங்காய் சட்னியோட எங்களுக்கு சுண்டல் தாங்க ரொம்ப இஷ்டமாக இருக்கும். அதனால் சுண்டல் கண்டிப்பாக நான் செஞ்சுருவேன் வடைக்கு. இப்போ வேக வச்ச சு கொண்டக்கடலையே சேர்த்துக்கிறேன். கொண்டக்கடலை நல்லா வெந்திருக்கணுங்க. இப்போ வந்து பாருங்க, ஒரு துண்டு தேங்காவும் ஒரு மேஜை கரண்டி பெருஞ்சீரகம் சோம்பும் அரைச்சிட்டு இருந்திருக்கேன். ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். சோம்பு கொஞ்சம் அரையாது, நல்லா அரைக்கணும். அரைச்சி தாங்க சேர்த்துக்கணும். கண்டிப்பாக நம்ம பெருஞ்சீரகம் சேர்த்துக்கணும். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். பெருஞ்சீரகம் சேர்த்தா தாங்க சுண்டல் நல்லா மணமாக இருக்கும். ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். மல்லித்தூள் ஒரு மேஜை கரண்டி போடுறேன். மல்லித்தூள் கூட சேர்த்துக்கணும், அப்போ தான் குழம்பு மாதிரி இருக்கும் நமக்கு. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். நல்லா கொதிக்கிட்டோம்.
நல்லா கொதிச்சிருச்சு. தண்ணி ரொம்ப வற்றி வைக்க வேணாம். நம்ம வந்து வடையில் வந்து தொட்டு சாப்பிட்ணுங்க. அந்தளவுக்கு நம்ம குழம்பு மாதிரி இருக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி வந்து ரொம்ப ட்ரை ஆகிட வேணாம். இந்த மாதிரி தான் இருக்கணும், குழம்பு மாதிரி இருக்கணும். மல்லி இலை தூவிட்டு இறக்கிடுறேன். அவ்வளோதான், சூப்பரான சுண்டல் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த வடையை வந்து நம்ம தொட்டு சாப்பிட்ணும் இந்த குழம்புல, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்துங்க, வடைக்கு வந்து நான் வந்து உருட்டு உளுந்த ஒன்றரை கப்பு மெஷரிங் கப்பில் ஒன்றரை கப்பு வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. ரெண்டு வாட்டி அலசி ஊற்றிட்டு மூணாவது தண்ணியை நான் ஊற வைக்கிறேன். நான் வந்து பச்சரிசி தாங்க போட்டுக்குவேன். பச்சரிசி மாவு போட மாட்டேன். ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்குவேன். அரைக்கும் போது இஞ்சி சேர்த்துக்கணும். பச்சரிசி வந்து நான் முழு அரிசியை தான் நான் சேர்த்துக்குவேன். மாவு சேர்த்து போடுவாங்க. மாவு போட்டாக்கா அந்த அளவுக்கு இந்த இதுக்குள்ளே டேஸ்ட்டு அதில் வராது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். உளுந்து அரைக்கும் போது இஞ்சியும் அரிசியும் சேர்த்து அரைச்சிருங்க. இப்போ வந்து வெளியில் நான் ஒரு மணி நேரம் வைப்பேன் உளுந்தை. ஃப்ரிட்ஜில் வந்து அரை மணி நேரம் வைப்பேன். அரை மணி நேரம் வச்சு தான் நான் அரைப்பேன். அப்போ தான் அந்த மிக்சி வந்து அரையும் போது ஹீட் ஆகாமல் இருக்கும். அந்த ஜில்லுப்புலாம் ஹீட் ஆகாது. மாவு நல்லா காணும். நம்ம வந்து சுடும்போதும் மாவு நல்லா உப்பி வரும். ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் எடுத்து அரைச்சி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பல்லாரி வெங்காயம் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் தான் நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நல்லா கையால் அப்படி மேஷ் பண்ணி போடணுங்க. வெங்காயம் நிறையா சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் வடை. பச்சை மிளகா ரெண்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போடுங்க, நல்லா மணமாக இருக்கும். கண்டிப்பாக வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் வடை. கருவேப்பிலையும் கண்டிப்பாக போட்டுக்கோங்க, மணமாக இருக்கும். மல்லி எல்லாம் கொஞ்சம் தூவிட்டுக்கிறேன். இப்போ நல்லா பசையணுங்க. பசையுமே நமக்கு சாஃப்டாக இருக்கும். அப்போ தான் மாவு நல்லாயிருக்கும். உப்பு வந்து நான் வந்து மா மாவு அரைக்கும் போதே நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். அதனால் இப்போ நான் உப்பு போடல. கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் அரைச்சி பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும் வடை, நல்லா உப்பி வரும் எண்ணெயில் போடும்போது.
ஒரு மணி நேரம் வெளியில் வைங்க, அரை மணி நேரம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு அரைச்சி பாருங்கள். நல்லா பசையணுங்க மாவை. இப்போ எண்ணெயில் தட்டி விடுறதை காமிக்கிறேன். எண்ணெய் சூடாகிடுச்சு. நல்லா ரெண்டு வடை போட்டிருக்கிறேன். இப்போ மூணாவது போடுறேன். எப்படி உப்பி வருது பாருங்கள். போடும்போது ஒரு சட்டியை கவுத்து வச்சுக்கிட்டுங்க, ஃப்ளாட்டான சட்டியாக இருக்கணும். அதை க கவுத்து வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே வந்து பிளாஸ்டிக் கவர் போடுவேன். போட்டு அதில் தண்ணியை த நனைச்சி விட்டு அதை வந்து வடையை தட்டி விட்றேன் நான். இப்போ கையால் சில பேர் போடுவாங்க. போட்டாக்க சின்ன வடையாக போடலாம், பெரிய வடை இந்த மாதிரி போட முடியாது. நான் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி தட்டி விட்றேன்ட்டு. இந்த மாதிரி சட்டி ஃப்ளாட்டாக இருக்கணுங்க, அந்த மாதிரி இருக்கணும். மேலே கவர் போட்டுக்கிறேன். கவர் போட்டு தண்ணியை எடுத்து தொ தொட்டு தடவி வைக்கிறேன். அதில் தடவிக்கிட்டு அதுக்கு பிறகு மாவை வச்சு நடுப்புற ஹோல் போட்டு நான் வந்து எண்ணெயில் விட்றேன். நல்லா பெரிய வடையாக விடலாம். அப்படி செஞ்சாக்கா பெரிய வடையாக தட்டி விடலாம். நல்லா வந்துருச்சு பாருங்கள். ச நல்லா ச ப்ரௌன் கலரில் ஆகிடுச்சு, செவந்து வந்திருக்கு. எப்படி உப்பி வந்திருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்படி செஞ்சால் நீங்கள் எல்லா வடையும் நான் தட்டி எடுத்துட்டேங்க. வடையும் நம் வடை ரெடி ஆகிடுச்சு. சுண்டெல்லாம் ரெடியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரெண்டுமே வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.